அத்தியாயம் நாநூற்று எழுபத்திரண்டு போர்க்களத்தில் இருந்து வந்த கடிதம் பாகம் ஒன்று. யாங் ஹவ்ஹான் லாங் ஹப்சென் மற்றும் ஹான் யுவை தலைமையகத்தில் தங்க வைக்க ஏற்பாடு செய்தார். லாங் ஹப்சென் தன் அம்மாவின் வீட்டுக்கு அருகில் தங்கியிருந்தான். அவளுடன் இரண்டு நாட்கள் செலவழித்த பிறகு ஹான் யுவுடன் இணைந்து பயிற்சி செய்யத் தொடங்கினான். நைட் டெம்பிளின் தலைமையகம் டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாஸில் பூமிக்கு அடியில் அமைந்திருந்தது. இதுவே நைட் டெம்பிளின் உண்மையான பொக்கிஷ களஞ்சியம். தெற்கில் உள்ள நைட் சேக்ரட் மவுண்டனுடன் சேர்ந்து இவை இரண்டும் நைட் டெம்பிளின் மாபெரும் பொக்கிஷங்கள் என அழைக்கப்பட்டன. தெய்வீக சிம்மாசனங்கள் இந்த பொக்கிஷங்களில் புதைந்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் லாங் ஹப்செனும் ஹான் யுவும் இந்த தெய்வீக சிம்மாசனங்களைப் பற்றி மேலும் அறியும் தகுதியை இன்னும் பெறவில்லை. லாங் ஹப்செனுக்கு ஆச்சரியமாக நைட் டெம்பிள் அசாசின் டெம்பிள் அல்லது வாரியர் டெம்பிளை போல் பிரம்மாண்டமாக இல்லை. மலையின் உள்ளே அவனால் பாறைகளால் ஆன ஒரு அறையை மட்டுமே பார்க்க முடிந்தது. நைட் டெம்பிளின் உண்மையான அடித்தளம் எங்கே இருக்கிறது என்று கூட அவனால் உணர முடியவில்லை. யாங் ஹவ்ஹான் அவர்களுக்கு எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை. ஒரு குகையை ஏற்பாடு செய்து விட்டு புறப்பட்டு சென்றார். அவர்களின் பயிற்சி மட்டத்தில் ஏழாவது படியின் அனைத்து திறன்களையும் காட்ட முடிந்தால் மட்டுமே இந்த குகையை விட்டு வெளியேற முடியும் என்று அவர் கூறினார். குகைக்குள் நுழைந்தவுடன் லாங் ஹப்செனுக்கு ஹோலி சிட்டியில் உள்ள அலையன்ஸின் மாபெரும் பொக்கிஷக் களஞ்சியத்தில் இருந்தபோது உணர்ந்த உணர்வு ஏற்பட்டது. சுற்றியிருந்த ஆன்மீக ஆற்றலின் அலைவரிசைகள் மிகவும் பலமாக இருந்தன. அவற்றின் தங்க நிற ஒளி மாயத்தோற்றத்தை ஏற்படுத்தியது. முதலில் அவன் ஹான் யுவுடன் ஒரே குகையில் நடந்து கொண்டிருந்தான். ஆனால் மீண்டும் பார்த்தபோது ஹான் யு மறைந்து விட்டதை ஆச்சரியத்துடன் கண்டான். தூய ஒளி உறுப்பின் ஆன்மீக ஆற்றலால் சூழப்பட்டிருந்ததால் ஒரு இனிமையான உணர்வு ஏற்பட்டது. ஒவ்வொரு மூச்சிலும் லாங் ஹப்செனின் மூன்று பெரிய ஆன்மீக குழிவுகளை ஏராளமான ஒளி சாரம் நிரப்பியது. பதறாமல் லாங் ஹப்சென் அமர்ந்தான். அவனது ஆன்மீக ஆற்றல் பெருகியது. ஆனால் கவனம் இல்லாததால் அவன் தன் உச்ச நிலையில் இல்லை. ஆண்ட்ரோமாலியஸ் மாகாணத்தில் இருந்து திரும்பிய நாளிலிருந்து அவனுக்கு ஒரு கணமும் அமைதி இல்லை. எக்ஸார்சிஸ்ட் மவுண்டனுக்கு திரும்பிய பிறகு பல உணர்ச்சிகரமான மாற்றங்கள் அவனை பெரிதும் உற்சாகப்படுத்தின. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் அமைதியும் கூட பயனற்றதாகி விட்டது. ஆனால் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை அமைதியையும் கவனத்தையும் எப்படி அடைவது என்று அவனுக்கு புரிய வைத்திருந்தது. எனவே அமர்ந்தவுடன் லாங் ஹப்சென் என்ன செய்ய வேண்டும் என்று அறிந்திருந்தான். தன்னை திசை திருப்பும் எண்ணங்களை அனைத்தையும் வெளியேற்ற வேண்டும். ஒரு சிறிய எண்ணமும் மிச்சமிருக்க கூடாது. இப்படி மட்டுமே முழுமையான பயிற்சி நிலையை அடைய முடியும். குறைந்த நேரத்தில் மிக பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்த முடியும். கண்களை மூடி அமர்ந்திருந்த லாங் ஹப்சென் தியான நிலைக்கு சென்றான். காற்றில் இருந்த மென்மையான ஒளி சாரத்துடன் ஒத்திசைந்து அவன் முகம் மிகவும் மென்மையாக தோன்றியது.
தங்க ஒளியின் மின்னலில் யாடிங் லாங் ஹப்சனுக்கு பின்னால் சத்தமின்றி தோன்றினாள். குறுக்கு காலில் அமர்ந்து லாங் ஹப்சனைப் போலவே கண்களை மூடினாள். அவள் கையில் இருந்த கோல் மேலே உயர்ந்து தங்க ஒளியின் கூட்டங்கள் இயல்பாக அவர்கள் திசையில் சேகரமாகின. அவற்றை அனைத்தையும் ஒருங்கிணைத்து வடிகட்டினாள். யாட்டிங் செய்தது எளிமையாகத் தோன்றினாலும் அது லாங் ஹப்சனுக்கு மாபெரும் உதவியாக இருந்தது. மிகவும் தூய ஒளி சாரத்தை கையாள வேண்டியிருந்ததால் லாங் ஹப்சன் அதை உறிஞ்சுவது மிகவும் எளிதாக இருந்தது. யாங் ஹவ்ஹான் ஒரு அறையில் அமைதியாக நின்றிருந்தார். அவருக்கு பின்னால் இரண்டு பேர் இருந்தனர். அவரது இடது பக்கத்தில் உயரமான உருண்டையான ஒரு முதியவர் மகிழ்ச்சியாக தோன்றினார். மறுபுறம் முழுவதும் சாம்பல் நிற ஆடையில் முகத்தை மறைத்தவாறு ஒரு மனிதர் இருந்தார். யாங் ஹவ்ஹானுக்கு முன்னால் ஒரு மீட்டர் விட்டமுள்ள பளிங்கு பந்து இருந்தது. மென்மையான தங்க ஒளியை பரப்பிய அந்த பளிங்கு பந்தில் டெம்பிளின் பொக்கிஷ குகையில் குறுக்கு காலில் அமர்ந்திருக்கும் லாங் ஹப்சன் தோன்றினான். யாங் ஹவ்ஹான் புன்னகைத்தார். மாயக் குகையில் நுழைந்த பிறகும் இவ்வளவு அமைதியாக இருக்க முடியுமென்றால் இந்த பையன் உண்மையிலேயே வளர்ந்து விட்டான். இன்னும் பதினெட்டு வயதாகவில்லை. இப்படி உறுதியான மனநிலையை காட்டுவதை பார்த்தால் சிங்யூ சொன்னது சரிதான். இந்த ஆண்டுகளின் அனுபவங்கள் மூலம் இந்த பையன் உண்மையிலேயே தன்னை உருவாக்கிக் கொண்டான். யாங் ஹவ்ஹானுக்கு பின்னால் இருந்த உருண்டையான முதியவர் முனகினார். சரியா? நான் முன்பே சொன்னேன் ஹவ்ஹெனை என் பொறுப்பில் எடுக்க விரும்புவதாக, ஆனால் அவர் மறுத்து விட்டார். ஹோம். இதைச் சொல்லிவிட்டு முகத்தை மறைத்திருந்த சாம்பல் நிற ஆடை அணிந்தவரை ஒரு பார்வை பார்த்தார். யாங் ஹவ்ஹான் புன்னகைத்தார். லாங் அண்ணா, இவ்வளவு கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. சிங்கி இல்லைன்னா உங்களுக்கு இப்படி ஒரு பேரன் கிடைச்சிருப்பானா? இன்னும் நீங்க அவன்கிட்ட உங்களை அறிமுகப்படுத்திக்கலை. உங்க பேரனை பாதுகாக்கும் மகத்தான பொறுப்பு உங்களுடையது. அவன் உங்க பேரனாக இருந்தாலும் அவன் நம்ம நைட் டெம்பிளின் எதிர்கால நம்பிக்கை. அவனுக்கு ஏதாவது காயம் ஏற்பட்டால் உங்களை இந்த பணியில் இருந்து நீக்கிவிட்டு நானே நேரடியாக அதை ஏற்கிறேன். லாங் ஹப்சன் இந்த வார்த்தைகளை கேட்டிருந்தால் நிச்சயம் அதிர்ச்சியடைந்திருப்பான். அந்த கடுமையான தோற்றமுடைய முதியவர்தான் அவனது உண்மையான தாத்தா. அவரை நேருக்கு நேர் பார்த்தால் தோற்றத்தில் பெரிய ஒற்றுமையை கண்டுபிடிக்க முடியாது. என்னை விடுங்க. நீங்க என்னை விட கொஞ்சம் வலிமையாக இருக்கலாம், ஆனால் அதிகமில்லை. டிமான் காட் எம்பரர் வந்தாலும் என் பேரனை ஒரு சிறு கீறல் கூட இல்லாமல் பாதுகாப்பேன். உருண்டையான முதியவர் திடீரென ஒரு ஆதிக்க ஆற்றலை வெளிப்படுத்தினார். தூய தங்க நிற அலைவரிசைகள் அவரது உடலை அமைதியாக சூழ்ந்தன. இந்த முதியவரின் பெயர் லாங் டியானிங், டெம்பிள் அலையன்ஸின் மற்றொரு தெய்வீக நைட், ஒழுங்கு மற்றும் சட்டத்தின் தெய்வீக சிம்மாசனத்தின் உரிமையாளர், கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு தெய்வீக நைட். லாங் ஹப்சனை பொறுத்தவரை நைட் டெம்பிளுக்குள்ளேயே லாங் டியானிங்குக்கும் லாங் சிங்யுவுக்கும் உள்ள உறவை மிகச் சில உயர் அதிகாரிகளே அறிவார்கள்.
இது லாங் குடும்பத்தில் ஒரு நிலையான விதி. மூத்தவர்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் இளைய தலைமுறையினர் அவர்களின் புகழை பயன்படுத்தக்கூடாது, தங்கள் சொந்த திறன்களை மட்டுமே நம்ப வேண்டும். அந்த காலத்தில் லாங் சிங்யுவும் தன் முயற்சிகளால் இறுதியாக ஒரு தெய்வீக நைட்டாக மாறினார். யாங் ஹவ்ஹான் பெருமூச்சு விட்டார். இந்த முறை டிமான்கள் மிக பெரிய அளவில் வருகிறார்கள். புனித போரின் முடிவு இன்னும் கணிக்க முடியாததாக இருக்கிறது. அலையன்ஸின் மறைவில் இருந்த முதியவர்கள் கூட மலைகளை விட்டு வெளியே வந்துவிட்டார்கள். ஆனால் டிமான் வலிமையாளர்கள் இன்னும் நம்மை விட அதிகமாக உள்ளனர். அலையன்ஸின் போர் திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்படும் என்று நம்புவோம். லாங் டியானின் கேட்டார், இது தாமதப்படுத்துவது பற்றி இல்லையா? நாம் தொடர்ந்து இழுத்தடிக்கலாம், வளங்களை போட்டியிடலாம். இப்படி அணுகினால் டிமான்கள் தோல்வியடைய வேண்டும். இந்த புனித போரில் நாம்தான் எல்லையற்று தாக்கு பிடிக்கும் திறன் கொண்டவர்கள். பார், சில ஆண்டுகளில் டிமான்கள் உணவு விஷயத்தில் தீர்ந்து போவார்கள். யாங் ஹவ்ஹான் பதிலளித்தார், டிமான் காட் எம்பரர் நிச்சயம் இதை முன்பே யோசித்திருப்பார். லாங் அண்ணா, இவ்வளவு நம்பிக்கையாக இருக்காதீங்க. சாம்பல் நிற ஆடை அணிந்தவர் கூறினார், நான் இப்போது போகிறேன். ஹப்சன் அலையன்ஸுக்கு திரும்பியதால் நான் நிம்மதியாக இருக்க முடியும். லாங் டியானின் புருவங்களை நெரித்தார், நீ எங்கே போகிற? சாம்பல் நிற ஆடை அணிந்தவரின் குரல் கொலைவெறியுடன் இருந்தது. டிமான் பின்புறம். இதைச் சொல்லிவிட்டு அவர் திரும்பி பெரிய அடிகளுடன் நடந்து சென்றார். லாங் டியானிங்கும் யாங் ஹவ்ஹானும் பார்வைகளை பரிமாறிக்கொண்டனர். யாங் அண்ணா, ஹப்சன் மாய குகையில் இருந்து வெளியே வந்த பிறகு நான் அவனை சந்திக்க விரும்புகிறேன். அவனை நேரடியாக பரிசோதிக்க விரும்புகிறேன். என்ன சொல்கிறீர்கள்? யாங் ஹவ்ஹான் தலையசைத்தார். இது உங்க பேரனுக்கும் உங்களுக்கும் இடையிலான விஷயம். நீங்க விரும்பியபடி செய்யுங்க. ஆனால் நகர பாதுகாப்பில் நான் நிபுணன் இல்லை. டிராகன் ரெசிஸ்டிங் மவுண்டன் பாசுக்கு உங்க கண்காணிப்பு இல்லாமல் இருக்க முடியாது. லாங் டியானின் இதற்கு தலையசைத்தார். நான் அதிக நேரம் எடுக்க மாட்டேன். மூடிய கதவு பயிற்சிக்கு திரும்புகிறேன். ஹப்சன் வெளியே வந்தவுடன் எனக்கு தெரியப்படுத்துங்க. சரி. லாங் ஹப்சன் உண்மையில் அவன் தோற்றமளித்த அளவுக்கு அமைதியாக இருந்தானா? இல்லை. கண்களை மூடிய அந்த நொடியில் பல்வேறு பிம்பங்கள் அவனுள் பொங்கி எழுந்தன. கையேர் தன் கைத்தடியை பிடித்திருந்த உருவம் முதலில் தோன்றியது. பின்னர் அவள் திடீரென கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக விழித்தெழுந்த தருணம். பின்னர் அவர்கள் பிரிந்தபோது அவள் அறையில் அமர்ந்திருந்த காட்சியாக மாறியது. கையேருக்கு பிறகு அவனது அப்பாவின் உருவம் வந்தது. அவர் கடுமையாக அவனை கண்காணித்து ஏதோ சொல்வது போல் இருந்தது. பின்னர் அவனது அம்மா. அவளது கண்கள் இன்னும் சோகத்துடனும் துக்கத்துடனும் இருந்தன. சிறுவயதிலிருந்தே அவன் தன் பெற்றோரிடமிருந்து நீண்ட காலம் பிரிந்திருந்தான். பத்து ஆண்டுகளுக்கு மேல் ஒன்றாக இல்லாமல் இறுதியாக மிகவும் கஷ்டப்பட்டு மீண்டும் ஒன்று சேர்ந்தனர்.
ஒரு கடினமான போரால் அவனது அப்பா மறைந்து விட்டார். கடந்த சில ஆண்டுகளாக அவனது அம்மா யாராலும் கற்பனை செய்ய முடியாத வலியை அனுபவித்திருந்தாள். அவனது தோழர்களின் தோற்றமும் லாங் ஹப்செனின் மனதில் புயலாக எழுந்தது. எக்ஸார்சிஸ்ட் மவுண்டன் பாஸில் அவர்களின் முதல் போரில் இருந்து ஹிஸ்ஸிங் குகைகளின் மாபெரும் போர், பின்னர் சவுதர்ன் மவுண்டன் பாஸ், மாய பாரடைஸ், ப்ளூம் சதுப்பு நிலங்கள். இந்த காட்சிகள் அனைத்தும் லாங் ஹப்செனின் தலையில் மிக தெளிவாக மின்னின. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவனால் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? முதுகில் லேசான குளிர் உணர்ந்த லாங் ஹப்சென் தான் அமைதியாக இருக்க முடிந்தது அதிர்ஷ்டம் என்று முழுமையாக உணர்ந்தான். முன்கூட்டியே முன்னேற முயற்சிக்கவில்லை, இல்லையெனில் அவனது மனம் பைத்தியமாகி விடக்கூடும். அவனை நிரப்பிய கவலைகளை அடக்க முடிந்தாலும் அவை படிப்படியாக அவனது உறுதியை பாதிக்கும், ஒளியின் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனின் தூய இதயத்தை பாதிக்கும். சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையுடனான அவனது பரிமாற்றங்கள் அதிகமில்லை, ஆனால் மிக முக்கியமான ஒரு புள்ளி, ஒளியின் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் மற்றவர்களைப் போல இல்லை என்பதுதான். அவனது மிக பெரிய நன்மை அவனது ஆன்மாவின் முழுமையும் பரிசுகளும் தான். இது மரணத்தின் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கையேறுடன் ஒப்பிட முடியாது. ஆனால் இந்த முழுமையே அவனது மிக பெரிய பிரச்சனையாகவும் இருந்தது. மிகவும் முழுமையாக இருப்பது குறைபாடுகள் எளிதில் தோன்ற அனுமதிக்கிறது. ஒரு ஆதாரமாக, கடந்த காலத்தில் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தைகள் தோன்றியபோது கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அனைவரும் தீமையில் விழவில்லையா? கண்டத்தை காப்பாற்றுவதில் இருந்து விலகி மாறாக பாவிகளாக மாறினர். குறிப்பாக அந்த தெய்வீக மாபெரும் டிராகன் அல்லது டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் எஜமானர் ஸ்லம்பரிங் காலமிட்டி எலக்ஸ். எனவே சுய விழிப்புணர்வு என்பது ஒளியின் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மிக முக்கியமான புள்ளி. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை இந்த உலகத்தை விட்டு பிரிந்தபோது அது லாங் ஹப்செனுக்கு ஒரு ஓடு மட்டுமே விட்டுச் சென்றது. ஆனால் பிரிவதற்கு முன் அதன் இறுதி வலிமை லாங் ஹப்செனின் இதயத்தை சுத்தப்படுத்த உதவியது. இதை அது செய்யவில்லை, ஆனால் எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது. சரி, சுய விழிப்புணர்வு. எப்போதும் சுய விழிப்புணர்வுடன் இருப்பதன் மூலம், தெளிவான மனதையும் தூய இதயத்தையும் வைத்திருப்பதன் மூலம் ஒளியின் பரிசு பெற்றவன் என்றென்றும் அவனாகவே இருப்பான். நன்றி, சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை, லாங் ஹப்சென் மனதார முணுமுணுத்தான்.